அண்ணே, தலைவாணி இருக்கா? சைனி என்ன கிடைக்குமா? இல்லையா? ஏண்ணே, அது வாங்கி வைக்கலாம்லாண்ணே, உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்ல. 10,000 20,000 அப்படி சொல்லி நல்ல லாபம் கிடைக்குங்க, வாங்கி வைக்கலாம்ல. எனக்கும் டெய்லி 3 பாக்கெட்டு தேவைப்படுது. என் ஃப்ரெண்டு மாதிரி எல்லோரும் வாங்குவாங்க. கொஞ்சம் வாங்கி வைங்கன்னா. இதே மாதிரி ஏதாவது கிறுக்கு பயக்க சொல்கிறான்னு சொல்லி சைனி கீனியோ போதை ஐட்டங்கள் எதுவுமே பெட்டி கடையில் வாங்கி வைக்காதீங்க. வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களை உடனே ஜெயில் தான் கன்ஃபார்மு. மினிமம் குறைஞ்சது 25,000 ஃபைனு. 2 டைம் பார்ப்பாங்க, 3 டைம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக கடையை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பார்த்துக்கிடுங்க. எந்த பொருளாக இருந்தாலுமே மக்களுக்கு பயனுள்ள பொருளாக வில்லுங்க, சரியா? டாட்டா.